மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, உன்னை உயர்த்தும் ஏழு அதிசயங்கள். ஒன்று, வறுமையிலும் உதவி செய்யும் மனம். இரண்டு, தோல்வியிலும் விடாமுயற்சி. மூன்று, ஏழ்மையிலும் நேர்மை. நான்கு, செல்வத்திலும் எளிமை. ஐந்து, கோபத்திலும் பொறுமை. ஆறு, துன்பத்திலும் துணிவு. ஏழு, பதவியிலும் பணிவு. நீ வறுமையில இருந்தா கூட உங்ககிட்ட பத்து பைசா இருந்தா அஞ்சு பைசாவை கொடுத்து உதவு. இன்னைக்கு பத்து பைசா அஞ்சு பைசாலாம் எங்க இருக்குன்னு கேக்குறீங்களா? பத்து ரூபா இருந்தா அஞ்சு ரூபா கொடுங்க. என்னதான் தோத்து போனாலும் விடாமுயற்சியோட உழைங்க. உங்க நீங்க ஏழையாவே இருந்தா கூட நேர்மையா இருங்க. செல்வம் வந்துச்சுன்னா எளிமையா இருக்க கத்துக்கங்க. சோகோ ஓனரை பாருங்க, எவ்வளோ சிம்பிளா இருக்காருன்னு. கோவம் வரும்போது கொஞ்ச நேரத்துக்கு ஒரு ரூம்ல போய் கதவை சாத்திக்கங்க. பொறுமையா இருங்க, அப்பதான் ஜெயிக்க முடியும். அப்புறம் துன்பம் வரும்போது மட்டும் தைரியத்தோட நின்னுங்க. துன்பம் வரக்குள்ள கலங்குனீங்கன்னா அந்த துன்பம் இன்னும் அதிகமாகுமே தவிர குறையாது. பெரிய பதவியில் இருக்கும்போது பணிவா இருங்க, நீங்க நிச்சயமா ஜெயிச்சு நிற்பீங்க. இரண்டாவது, சிங்கத்தின் இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடும் கடல் கால்களை படைத்திருக்க மாட்டான். அதுபோலத்தான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறமையும் கொடுத்திருக்கிறான். துணிந்து செல். அழகான வரிகள். ஒரு பூட்டு இருந்தால் அதுக்கு ஒரு சாவி இருக்கும், ஒரு பிரச்சனை இருந்தால் அதுக்கு ஒரு தீர்வு இருக்கும். எல்லா மானுமே சிங்கம் அடிச்சு சாப்பிட்றது இல்லை. ஏன்னா அதுக்கு வேகமாக ஓடுற கால்கள் இருக்கு. சிங்கம் வேகமாக ஓடுச்சுன்னா சிங்கத்துக்கு மான் இரையாகும். மான் வேகமாக ஓடுச்சுன்னா மான் தப்பிச்சு போயிடும், சிங்கம் ஏமாந்து போயிடும். இதுதாங்க வாழ்க்கை. அதே போலதான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும். அதனால பொறுமையும் நேர்மையும் அதை சமாளிக்கும் திறமையும் உங்களுக்கு தானா வந்துடும். ஒன்னே ஒன்று தான் வேணும், துணிவு தான் வேணும். கஷ்டங்கள் வரும்பொழுது நீங்கள் துணிங்குன்னு இருந்தால் அந்த கஷ்டங்கள் உங்களை பார்த்து பயந்து ஓடிடும். சிங்கத்தை பார்த்து எந்த மானுமே சரி நேரடியாக போராடாது, ஓடி போகும். அதே மாதிரிதான் கஷ்டங்களை துரத்தி விடுங்கள், நீங்கள் ஜெயித்து வாழுங்கள். மூன்றாவதாக, வயது அதிகம் ஆக ஆக கற்றுக்கொள்ள வேண்டியதை விட ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான் அவசியமாகி விடுகிறது. அறுபதை தாண்டியாச்சு. சின்ன வயசுல எல்லாம் ஒரு புத்தகத்தை படிக்கும்போது ஒரே ரீடிங்கில் அப்படியே மனசில் பதிஞ்சிடும். ஆனால் இப்போ அதே படிக்கும்போது ரெண்டு தடவை மூணு தடவை படிக்க வேண்டியா இருக்குது. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு நொடியும் நமக்கு சில விஷயங்களை கற்றுத்தரும். அப்போ சின்ன வயசில் எப்படின்னா ஆர்கியூ பண்ணுவோம், எய்த்து பேசுவோம், இது சரியா தவறான்லாம் எடுத்து வைப்போம். ஆனால் வயதான பிறகு நமக்கே ஒரு முதிர்ச்சி வந்துடுதுங்க. சரி, அது சரியோ தப்போ அதை ஆர்கியூமெண்ட் பண்ணுறதால எந்த விதமான பிரயோஜனமும் இருக்க போகிறதில்ல. அப்படியே ஏற்றுக்கொள்ளணும். அப்படி ஏற்றுக்கொண்டால்தான் வயதான காலத்தில் ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வரும். சின்ன வயசு மாதிரி ஆர்கியூ பண்ணாதீங்க, ஏற்றுக்கொண்டு மகிழ்ச்சியாக வாருங்கள்.